கல்யாணமே போடலங்க எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆகுதுங்க எனக்கு கல்யாணம் இல்லை இணைய இருப்பாய் ஆறு வருஷம் ஆகுது நானும் தாலி போடல ஏங்க ஆண்கள் யாராவது தாலி போட்டிருக்கிறீங்களா ஏன் போடல நாங்களே நம்மளுக்கு நாய் குட்டியா நாங்க தனிமையாக்கப்படுறதுக்கு முன்னாடி ஏன் நீங்க பேசுறீங்க அவங்க கிட்ட ஆதாரம் இல்லனா உங்ககிட்ட ஆதாரம் இல்லை என்றால் நீங்க எப்படி பேசுனீங்க ராமாயணம்ங்கிற பேர்ல மகாபாரதம்ங்கிற பேர்ல பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய

தொடர்ந்து தான் சாகும் வரையிலும் தன்னோட மூத்திர பைய தானே சுமந்து இதுதான் குறிப்பான வார்த்தை தன்னுடைய மூத்திர பைய தானே சுமந்து எவ்வளவு வசதி வாய்ப்புகளோட இருந்தவர் தான் தந்தை பெரியார் அவரோட மூத்திர பைய அவரே சுமந்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும் குறிப்பா பெண்களுக்காகவும் சமூக நீதிக்காகவும் சமநீதிக்காகவும் வாழ்நாள் முழுக்க போராடி இறந்த ஒரு தலைவரை அவரை பத்தி எந்த முகாந்தரமும் இல்லாம குடிச்சிட்டு வாய்க்கு வர்றதெல்லாம் போதையில உளரக்கூடிய திரு சீமான் அவர்களுக்கு கருஞ்சட்டை படையோட எச்சரிக்கையா இன்னைக்கு வந்து இந்த போராட்டத்தை நிகழ்த்திகிட்டு இருக்கிறோம் அவரு தன்னோட வா நாக்கை நீட்டி நீட்டி ஏ ஆம்பளடா அப்படின்னு கத்தி பொய்களை வந்து உண்மை மாதிரியே கட்டமைக்கக்கூடிய வேலையை ரொம்ப மும்முரமா செஞ்சிட்டு இருக்கிறாரு அவருக்கு நாங்க சொல்லிக்கிறது ஒன்று தான் உங்களுக்கு திராணி இருந்தா தெம்பு இருந்தா நேரடியாக விவாதத்துக்கு வருவோம் நாங்க ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கோம் தூரமாலாம் இல்லை ரம்பங்க வீட்டுக்கு ரொம்ப அ르காமேல்டா இருக்கும் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிகிட்டு பத்து பேரை வெளியே காவலுக்கு நிறுத்திட்டு இருக்கிறீங்க நாங்க பத்து பேர் கூட வரல ரெண்டு பேர் வரோம் நீங்க வாங்க வந்து உட்காந்து விவாதிக்கலாம் விவாதம் பண்றதுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லாம கிடைக்கிற நேரத்துல ஓசி குடி குடிச்சிட்டு அறிவுன்றதே சுத்தமா இல்லாம தொடர்ச்சியா வெஞ்சிருக்காருன்னு தானே வீட்டுக்கு வெளிய வந்து வீட்டுக்கு வெளியனா வீட்டு விட்டு வெளிய வந்துடாரே

இல்லையா நடுவுல ஒரு இடத்த ஏற்பாடு பண்ணுங்க காவல்துறை மதிக்காம வர வேண்டியது ஏன் காவல்துறை நடுவுல வச்சு அங்கன்னு நின்று பேட்டி கொடுக்கணும் அவர் கருப்பையை அறுத்து போட சொன்னது பெண்களை குழந்தை பெற்று கொள்ளும் இயந்திரமா மட்டும் இந்த சமூகம் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு காரணத்தான் தான் இன்னைக்கு வர்றது வரைக்கும் இந்த சமூகம் விட்டுதான பார்த்துட்டு இருக்கு எனக்கு அஞ்சு வயசுல ஒரு குழந்தை இருக்கு என் குழந்தை விட்டுட்டு நான் வந்திருக்கேன் நான் வந்து யூனி இருக்கேன் ஏங்க எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆகுதுங்க எனக்கு கல்யாணம் இணைய இருப்பாய் ஆறு வருஷம் ஆகுது நானும் தாலியை போடல ஏங்க ஆண்கள் யாராவது தாலி போட்டிருக்கிறீங்களா ஏன் போடல நாங்களே உங்களுக்கு நாய் குட்டியா நாங்க தாலியை கழுத்து மாட்டேன் நான் டேக் போட்டிருக்கேன் பாரு நான் அவனோட நாய் இவனோட நாயின் காட்டிட்டு பிரியறதுக்கு அது எங்களோட அடிமை சின்னமா இருக்கு அதனால நான் உடச்சி அறியறோம் நாங்க அதே தான் பெரியார் சொன்னாரு இன்னைக்கு வளர்ந்து வர்ற சூழல்லையும் இன்னைக்கு வேலைக்கு போற பெண்கள் அவங்களோட சம்பளத்தை எடுத்து தானா சம்பாதிச்சு செலவு பண்ணிட முடியுமா இல்ல அவங்க போட்டுக்க நகையை அவங்கள போய் அடகு வச்சிருக்க முடியுமா பெண்களை இங்க நகையை மாட்டிக்கிற ஒரு ஸ்டாண்டுகளா தான் இந்த சமூகம் பயன்படுத்திட்டு இருக்கே ஒழிய அவங்களுக்கான உரிமையை முழுசா கொடுக்கல அதுக்கு எதெல்லாம் தடையா இருக்கோ அதை நீ உடைத்தறின்னு பெரியார் சொன்னாரே ஒழிய நீ வா நான் உன்னை கூட்டிட்டு போய் உனக்கு ஆபரேஷன் பண்றேன்னு பெரியார் எந்த இடத்துலயும் சொல்லல அது வந்து முழுக்க முழுக்க தவறான ஒரு கபாதிய வெட்டி பாதிய கட் பண்ணி பெரியாரை குறித்து என்ன பேசினா சென்சேஷனா இந்த நியூஸ் பரவும் பெண்களை பத்தி பேசினா தான் அது பரவும் ஒரு பெண்ணை தவறா பேசிட்டான் அப்படின்னா நம்ம உடனே வந்து பெரிய வீர தீரச் சூரர்களா கற்பை காபாத்திரங்கள ஆயிடுவோம்ல அதனால பெண்களை மய்யப் பயன்படுத்தி தொடர்ந்து இந்த வேலையை செய்யறதே வந்து சீமான் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு அதுக்கு கருஞ்சட்டை படை ஒரு நாளா அனுமதிக்க மாட்டோம் நாக்கு அடக்கலனா ஒரு நாக்கு எப்படி அடக்கணும் அப்படி அடக்கி காட்டுறது தெரிஞ்சு நன்றி தோழர் சீமான் பேசியதற்கு வந்து ஆதாரம் இல்லைன்னு சொல்றீங்க அவர் வந்து என்னிடம் ஆதாரம் இருக்குது இல்லாட்ட வந்து விடுதலை இயக்கம் வந்து அந்த ஆதாரத்தை வந்து ஹோல் பண்ணி வச்சிருக்காங்க பெரியாரோட எழுத்துக்கள் எதுவுமே நாட்டுடைய ஆக்கப்படுது நாட்டுடைய ஆக்கங்க நான் ஆதாரத்தை தருகிறேன் சொல்லி சொல்றாரு நீங்க வந்து விடுதலை கழகத்துக்கோ அல்லது கி வீரமணி அவர்களுக்கு ஏதாவது அழுத்தம் கொடுக்குறீங்களா பெரியாரோட எழுத்துக்கள் நாட்டுடைய பெரியாருடைய எழுத்துக்களை வந்து நாட்டுடைய ஆக்கணும் அப்படிங்கிறது திராவிட விடுதலை கழகம் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு தான் வரும் அது வரவேற்கக்கூடிய விஷயம் ஆனா அந்த சீமான் எந்த இடத்துல சொல்றாருன்னு ஒண்ணு இருக்கு இங்க சமூகத்துல ஒரு ஆளை தொட்டா எப்படி பரபரப்பு உருவாகும் அப்படின்னு தெரிஞ்சு பெரியார தொட்டு பரபரப்பை ஏற்படுத்திட்டாரு அவர் அவ்வளவு நல்லவர் தானே வந்து கருஞ்சட்டை கூட்டத்துக்கிட்ட கிளம்பி இருக்க உங்ககிட்ட ஆதாரம் இருந்தா நீங்க தாராளமாக அதை வெளியிட்டு இந்த பரபரப்பை அடக்கிருக்கலாமே நீங்க அப்படி காட்டியிருந்தா பெண்களை நான் கூட்டிட்டு வந்து உங்க கூட பக்கம் நிக்கிறேங்க அவரு தமிழை எந்த இடத்துல காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாருன்னு ஒண்ணு இருக்கு அவர் எதுக்காக சொல்றாருன்னா எல்லா ஆங்கிலம் போன்ற மொழிகள்ல வந்து நிறைய சயின்டிபிக்கான விஷயங்கள் வந்து அறிவுபூர்வமான விஷயங்கள் அறிவியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கும் போது இங்க மட்டும் ராமாயணம்ன்ற பேர்ல மகாபாரதம்ங்கிற பேர்ல பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு பொண்ணுக்கு அஞ்சு புருஷங்கிறதை யாராவது ஏத்துப்பீங்களா முடிக்கவே இல்லை முடிக்கலங்க நான் நான் முடிக்க உங்களுக்கு வந்து நீங்க சொல்ற கேள்விக்கு நான் பதில் சொல்லணுமா இல்ல உங்களுக்கு வந்து என்ன வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி क्वेश्चन பண்ணனுமா இல்ல கேள்வி தான் வேற நான் முடிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க ஆரம்பிக்கிறீங்க இல்ல நான் முடிக்கணும் இல்ல பேசுங்க பேசுங்க தொடர்ச்சியா தமிழ் தமிழ் மொழியிலயும் தமிழ் மொழியிலயும் ஏன் கண்ணகி பண்றவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க மதுரை எரிச்சாங்கன்னு சொல்றீங்களா அது கோவன் எரிச்சிட்டு போய் இருந்து முடிஞ்சிருக்கல ஏன் மதுரையை போய் எரிக்கணும் அதெல்லாம் கட்டுக்கதை தானே இன்னைக்கு நான் போய் ஏ எரி அப்படின்னு எரிஞ்சிருமா அதெல்லாம் கட்டுக்கதைகள் தானே அந்த மாதிரியான கட்டுக்கதைகளை தமிழ் மொழியில நிறைய சுமந்துட்டு இருக்கு அப்படின்றத கருத்தை பதிவு வைக்கிறதுக்கு அந்த இடத்துல அழுத்தமா அவர் சொன்னாரு அதே மொழிக்காக அதை வந்து கணினிகள்ல பதிவேற்றணும் அதை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுன்றதுக்காக சீர்திருத்தம் பண்ணதும் தந்தை பெரியார் தான் பத்தி பேச சொல்லுங்களேன் ஏன்னா தொடர்ந்து அவர் கடைசி வரைக்கும் போராடிட்டே இருந்தாரு குத்துசி குருசாமியும் குத்துசி குருசாமியும் நாங்க தூக்கி பிடிச்சி பேசுறோம் முத்துலட்சுமி ரெட்டியும் நாங்க தூக்கி பிடிச்சி பேசுறோம் யாரெல்லாம் இந்த சமூகத்துக்காக பேசுறாங்களோ அவங்க எல்லாரையுமே நாங்க தூக்கி நிறுத்தி பேசதா செய்யறோம் தூக்கி நிறுத்தி பேசதா செய்யறோம் நீங்க முடிவு பண்ண கூடாது நாங்க யாரும் தூக்கி பிடிக்கணும்ங்கிறத ஒருத்தரோட கருத்து ஒன்னு எனக்கு பிடிக்கும் ஒன்னு எனக்கு பிடிக்காது எனக்கு எந்த கருத்து வேணுமோ அதை நான் எடுத்துப்பேன் எனக்கு வேண்டாத கருத்து நான் விட்டுட்டு போப்பேன் பெரியார் கிட்ட இருக்க கருத்து எனக்கு ஏத்துதான் இருக்கு என் சமூகத்தை குறிப்பா என் சமூகம் மீன்ஸ் பெண்கள் சமூகத்தை தூக்கி அடுத்த நிலை கொண்டு போகக்கூடிய பெரியாரோட கருத்துகள் ஃபாலோ பண்றோம் பெரியார் வந்து அந்த காலத்திலேயே ஒரு அமைப்பை வந்து வலுவா கட்டமைச்சிட்டு போனாரு அந்த அமைப்பு தொடர்ந்து பெரியார பெரியாரோட கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சார் வேலையை வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு எல்லாமே பண்ணிட்டு தாங்க இருக்கும் நீங்க வந்து ராயப்பேட்டையிலும் மயிலாப்பூர்லயும் எங்களோட அலுவலகம் இருக்கு நீங்க ஒரு ஒரு நிகழ்வுகளுக்கு வந்து பாருங்க எல்லா நிகழ்வுகளையும் திராவிட கழகம் தொடர்ந்து முன்னெடுத்துட்டு தான் இருக்காங்க அது வந்து நீங்க அங்க பத்தி முளத்துறை மணி அவர்கள் வீரமணி அவர்கள் குற்றச்சாட்டுல பெரியாரோட எழுத்துக்க வச்சு அவர் மட்டும் தான் பணம் சம்பாதிச்சு இருக்காருன்னு சொல்லி உங்களோட இதழ்கள் கடந்த காலம் வந்து எழுதிருக்கீங்க முடிச்சுக்கிறேன் அதே மாதிரி சீமானவர்கள் வந்து சொன்ன இடம் வந்து வேறன்னு சொல்றீங்க சீமானவர்கள் ஆதாரம் வந்து ஏன்ட்ட இல்ல அவங்கள்ட்ட இருக்கிறத காமின்னு சொல்றது வந்து அவரை டிஃபன் பண்ணுறக்காண்டி சொல்கிறார் ஆனால் குளத்தூர்மணி அவர்கள் வந்து வீரமணி வழக்கிற குற்றச்சாட்டு என்னென்னா பெரியாரோடைய வைத்து இவங்க காசு சம்பாதிச்சிட்ருக்காங்கன்னு சொல்லி ஒரு பணத்தை வச்சு அவங்க மேல ஒரு அலிகேஷன் அவர் வந்து பணத்தை வச்சு அலிகேஷன் வைக்கல பெரியாரோட எழுத்துக்களை வந்து நாட்டுடமை பெரியாரோட எழுத்துக்களை வந்து ஒரு ஒரு சூழலுக்கும் ஒரு ஒரு வார்த்தைகள் வெளிப்படுங்க அந்த வார்த்தைகளை புடிச்சுக்கிட்டு இந்த விளையாட்டெல்லாம் நாங்க விளையாடுறது இல்ல எங்களுடைய நோக்கம் அதுதான் சொல்றேன் எங்களுடைய நோக்கம் பெரியாருடைய எழுத்துக்கள் நாட்டுமையாக்கப்படணுங்கிறதா இப்பயும் அதுதான் வழிமொழியும் அது சீமான் சொன்னாருன்றதுக்காகலாம் கிடையாது நாங்கள் அதை தொடர்ந்து அதுதான் அதுதான் வந்து ஏங்க அவங்க வந்து எங்களோட தோழமை இயக்கம் நம்ம தோழமை இயக்கங்கள்கிட்ட உட்காந்து பேசி முரண்களை வந்து சரி பண்ணிக்க முடியும் அது எத்தனை காலமா இருந்தாலும் சரி இன்னைக்கு எல்லா போராட்டங்களும் மக்களுக்கு தேவையான போராட்டங்களுக்கு எல்லாம் ஒன்னு தான் செய்யறோம் சரிங்களா நீங்க எங்களுக்கு சிந்து முடியிற வேலையை விட்டுட்டு நீங்க வந்து இது உண்மை கிடையாதுங்க நம்ம எந்த இடத்துல எதை பேசணும்னு ஒண்ணு இருக்கு இது சீமானுக்கு எதிரான ஒரு இது நீங்க இங்க வந்து திராவிட விடுதலை கழகம் திராவிடர் கழகத்துக்குமான ஆக்குன்ற கோரிக்கையை நாங்க எப்பவுமே சொல்றோம் நான் அதை மறுக்கவே இல்லையா நாட்டுடமையாக்கப்படும் கோரிக்கை இன்னைக்கு நாங்க எப்பவுமே முன்வைக்கிறோம் அப்ப நாட்டுமே ஆக்கப்படுறதுக்கு முன்னாடி ஏன் நீங்க பேசுறீங்க அவங்க கிட்ட ஆதாரம் இல்லனா உங்ககிட்ட ஆதாரம் இல்லை என்றால் நீங்க எப்படி பேசுவீங்க என்ன ஆதாரத்தை கொடுத்தாரு என்ன ஆதாரத்தை கொடுத்தாரு நீங்க இவ்ளோ இது இவ்ளோ அதுக்கு நீங்க வந்து இது வச்சிருக்கேன் ப்ரூஃப் வச்சிருக்கேன்னு அவர் கொடுத்த ஆதாரத்துக்கான ப்ரூஃப் கொடுங்க நான் வந்து இதுல போய் நான் வந்து நீதி மன்றத்துல போய் நான் ஆதாரத்தை சமர்ப்பிக்கிறேன் சொல்ற திராணியற்ற முதுகெலும் இல்லாத ஒரு நபருக்காக தயவு செய்து தோழமை இயக்கங்களுக்குள்ள சிந்து முடியிற வேலையை பத்திரிகையை வந்து பாக்காதீங்க மக்களுக்கான வேலையை செய்து இன்னும் நிறைய இருக்கு அதனால இதுலயே நாங்கள் தேங்கி விடக்கூடாதுன்னு நினைக்கிறோம் சீமானுக்கான பதிலடியே இது கட்டாயமா இருக்கும் சீமானோட நாக்கு தகர்ந்தட்டை அடக்கி காட்டும் நன்றி வணக்கம்